வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madurai Meenavan. அண்ணன் பாண்டியன் வந்து அங்கே பால் செட்டு போட்டுக்கிருக்காரு. நம்ம வந்து அண்ணன் தூண்டிலையும் பிடிப்போம் அப்படின்னு சொல்லி பால் செட்டு போட்டு நம்ம சின்ன அண்ணனும் பாண்டியன் தம்பியும் அண்ணன் உள்ளே போய் தூண்டி போட்டுக்கிருக்காங்க. என்னென்ன மீன் மாட்டுன்னு பார்ப்போம். ஃபுல்லாக கிடக்கு, செருப்பு போடாம வந்துட்டேன்.
பூரா மாவாத்தான் மிதக்குது.
ஆ எடுத்துருங்க. ஆ எடுத்துட்டு
அப்படியே அதை விரி.
என்ன கட்லாவா?
என்னங்கடாப்பா
கட்லா மரலடி வந்துருக்கு.
கம்பு, இந்த கம்பு இருக்கிற கம்புனால வளையுது.
ஆ நண்பர்களே, அவசரத்துக்கு வந்து நாங்கள்
ஏப்பா தூண்டிய கம்பு பூரா வீட்டில் ஓட்டு வந்துட்டோமாப்பா. வந்து எருக்கல கம்புல அடிச்சுக்கிருக்கோமாப்பா.
ஆமாம் பால் செட்டு போடலான்னு வந்தேன்.
எருக்கல கம்புல அடிச்சுருக்கேன். பால் திட்டு போட வந்த இடத்துல
சரி, பால் செட்டு எடுக்க லேட்டாகுதுன்னா இங்கே உள்ளே இருக்கிற கம்பை உடச்சி மண்புழுவை தோண்டி நரம்பு வச்சுருந்தேன்.
போட்டுக்கிருக்கேன். அது ஏதோ ஒரு என்னமா கடிக்குதாப்பா.
ஆமாம்.
ஆமாம், ரொம்ப அறுபதாக கடிக்குதாப்பா.
ஆமாம்,
மாப்பிள்ளை சொன்னாங்க காளை மாட்டில் பாலை கறக்கிற மாதிரி கறந்துக்கிருக்கேன் போனாங்க.
கறந்துருக்கேன். இதே ஓடிக்கிருக்கு.
ஆமாம், அப்படித்தான் ஓடிக்கிருக்கு.
என்ன மாமனாச்சும் பாலை கறந்துட்டாரு. நான் இன்னும் சாம்பார் அடிக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம், வீட்டில் இருந்து போட்டு பார்த்தா கடிக்கலையில, என்ன வந்தால் தான் கடிக்கிறா.
சின்ன மீன் கடி, சின்ன மீன் கடி. பெரிய உளுக்கு தான் வேலையை. எப்படி வர கிழிச்சிரும் சொல்ல விட்டேன். இப்போ பார்த்துக்கிறோம்.
கட்லாவா?
சிலேபி சிலேபி வவுத்து சிலேபி. ஆமாம், விடக்கூடாது அதிகம். சட்டில் விட்டு உரசிடுவான். ஆமாம்.
கட்லாவா?
சிலேபி சிலேபி வவுத்து சிலேபி. ஆமாம், விடக்கூடாது அதிகம். சட்டில் விட்டு உரசிடுவான். ஆமாம்.
இன்னைக்கு விட்டுன்னு வச்சுக்க, என்னைக்கு மீன் அடிக்காது வச்சுக்க, சும்மா விட்டுட்டு பார்த்துக்கிறக்கா.
அப்போ என்னைக்கு மீன் கடிக்காது நமக்கு? ஆமாம், பெரிய தான் கடிக்குது, சின்ன புழுக்கு வேலை.
ஸ்டார்ட் பண்ணு. 1 ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
ஆ,
இது தெரியுதா? கீழே தெரியல அந்த பையன் கை தெரியுதா?
நேரில் இன்னைக்கு வேட்டையில் கிடச்சிது
இந்த அதை கொட்டினாரா தெரியும்.
பெருசா இருக்கு. கயிறை பிடிச்சிக்கிட்டோம்ல, இதுக்கு மேலே எப்படி
பாருங்க. இது இன்னைக்கு வேட்டையில் கிடச்சிது.
வேட்டை கிடைச்சது.
என்ன இருக்கு? என்ன அப்படி இதைத்தான் போட்டு போட்டு காமிக்கிறீங்களானே? ட்விஸ்ட் இருக்குங்க. வெயிட்.
ரைட்டு. அப்படி இப்படி கையில் எடுத்து
இந்த பால் நீ ஒன்று வச்சுக்க. இந்த நீ ஒன்று தூக்குற.
ஒரு பெரிய ஜிலேபி வெட்டினே.
ஒரு ஆம்பளை இந்த
இப்படி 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 அந்த மண்டை மேலே வேலை, மண்டை மேலே வரும்.
அப்படியே ரெண்டு அசத்து. ஆ நல்லா தெரியுதுல?
மண்டை இப்படி இந்த பக்கம் வை, இந்த பக்கம் கிடாசு இங்கிட்டு
ஓகேண்ணே.
ஆ
வை, வாழை அந்த பக்கம் வை, வாழை அந்த பக்கம் வை.
வாழை அந்த பக்கம். அதாவது நெல் போட்டால் நெல் முளைக்கும், புல்லு போட்டால் புல்லு தான் முளைக்கும். ஆனால் புழு போட்டால் தான் ஜிலேபி விழுகுமா கட்லா விழுகுமான்னு தெரியும். ஆனால் மாவு போட்டால் கட்லா தான் விழுகும். நம்ம ஜிலேபி தான் பார்த்துங்க. அப்படியே திருப்பி அங்கன்னு காமிச்சிங்க.